Hi, welcome to Kitchen Garden.
Hi, welcome to Kitchen Garden.
என்னன்னா நான் ஒரு இன்ஸ்டால ஒரு ரீல் பார்த்துன்னு இருந்தேன். அதான் ஒரு ஆம்லெட் பண்ணான், பார்க்கவே சூப்பராக இருந்தது. அது பேர் வந்து
Tornado.
Tornado omelette. Tornado omelette என்ன? டொர்னாடோ என்ன?
அது வந்து காற்று வந்து கடலுக்கு மேல வானத்துல இருந்து வந்து இப்படி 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 சுத்தம்ல.
சிம்பிளா சொன்னா சூறாவளி.
அது இங்கிலீஷ், தமிழ்ல
தமிழ்ல சூறாவளியா, இங்கிலீஷ் டொர்னாடோவா?
டொர்னாடோ.
ட்விஸ்டர் வந்து படம் பேரு. அந்த புயல் அடிக்கிற படம் பேர் தான் ட்விஸ்டர்.
ம்
ஓகேவா? அது தண்ணி கடியில வந்தா சூறாவளி தண்ணி கடியில வந்தா என்ன சொல்லுவாங்க? அதே மாதிரி சுத்தி சுத்தி போகணும் தண்ணியில.
Tornado under water.
Under water. இந்த பேரே புதுசா இருக்கே, டிக்ஷனரி இல்லையே இது.
இல்ல, அது எல்ஜி,
அது ஒரு வாஷிங் மிஷின் கம்பெனி. எல்ஜி எப்படி வரும்? சுத்துற மாதிரி. அது சின்ன வயசுல நைன்டி சிக்ஸ் எல்லாம் நிறைய பார்த்துருப்பேன்.
சாம்சங்கா,
இல்ல சுத்துற மாதிரி வரும். அது சுத்தம்.
சக்திமான்.
சக்திமான்ல எங்கடா வாஷிங் மிஷின் இருக்கு?
நீ சுத்து சுத்துற
டிவியே பார்த்து. ஓகே, கரெக்ட் தான். அந்த மாதிரி சுத்தம்னு சொல்லுவாங்க.
வாஷிங் மிஷின் தான் சுத்தும்.
அதான்மா அந்த வாஷிங் மிஷின் பேரு வேற. சின்ன வயசுல இல்ல அது ஓகே, அது கொம்பு வச்ச ஒன்றா இல்ல, அதான் சுத்துற மாதிரி ஒண்ணு வருமே.
Nineties kids. ஃபர்ஸ்ட் ஒன்னே தெரியல, வாஷிங் மிஷின் இருக்கா?
இல்ல டிவி மட்டும் தான்.
நான் ஒன்னு சொல்றேன்.
அந்த தீ மியூசிக் வரும், டன் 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 அப்படி வரும்.
கோத்ரேஜ்,
இல்ல காத்ரேஜ் இல்ல.
L G, Samsung, Panasonic, Godrej, Whirlpool.
ம் ம் ஆ அதான் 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 வேர்ல்பூல். இப்படி சொல்லி சுத்தி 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 கீழே போற மாதிரி அந்த மாதிரி இருக்கும் இந்த ஆம்லெட்.
ஆமா. ம்
அதாவது டொர்னாடோ எப்படி இருக்கும், வேர்ல்பூல் எப்படி இருக்கும், புரியுதா?
ம்
இப்ப நம்ம பண்ற ஆம்லெட்டு தலைகீழ போட்டா வேர்ல்பூல் மாதிரி இருக்கும். ஆனா அது பேர் டொர்னாடோ ஆம்லெட்.
ஓகே, ஆ புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
புரியுதா? பண்ணலாமா? ரெடியா? புரியலையா? சரி நீ பண்ணு பாப்போம். இப்போ சூறாவளி ஆம்லெட் பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
இது பேனு,
ஓகே, பப்சியில வர பேனு, குச்சியா?
இது வந்து குச்சி. ஆமா, இது வந்து சைனீஸ் குச்சி. இல்ல சைனீஸ் ஏ
ஜப்பானும் யூஸ் பண்றாங்க. ஸ்பூனுக்கு பதிலாக யூஸ் பண்ணுவாங்க தானே?
ஆமா ஆமா, அதான்.
சாப்ஸ்டிக்ஸ் ரெண்டு குச்சி வச்சு தொடக்குச்சி கிடையாது, சாப்ஸ்டிக்ஸ்.
ஆ இப்படி ரெண்டு குச்சி வச்சு சாப்பிடுவாங்கல்ல, அந்த குச்சி. முட்டை
நீங்க வேற என்ன சொல்லுவீங்க கனடால?
முட்டை முட்டை.
மொட்டை, முட்டை, உப்பு வேண்டாமா?
ஆ உப்பு
உப்பு, அப்புறம் இந்த உப்பு இங்கே தான் இருக்கு, உப்பு எடுத்துக்குவோம்.
உப்பு அப்புறம் வெறும் உப்பு தான் போட்டாங்க. நம்ம வேணா டேஸ்ட்டுக்கு அந்த ஆரிகானோ போட்டுக்கலாம்.
ஓகே, உப்பு, ஒரிகானோ,
ஆரிகானோ, கிண்ணம், ஸ்பூனு, அவ்வளோதான்.
கிண்ணம் ஸ்பூனு முக்கியம். கிண்ணம் ஸ்பூன்ல இப்படி கையில பேசிடுது இல்லையா?
Stove, gas, லைட்டு.
case, gas cylinder, அப்புறம் லைட்ரு, வத்தி குச்சி, அப்புறம் வேணாமா?
லைட்டு வேண்டாம், ம் பட்டர் போடணும்.
பட்டர் போடணுமா நெய் போடணுமா? பட்டர் இருக்கா?
ம் இல்லை, பல்லு சேர்க்கல.
வாங்கி வந்துருக்கீங்களா?
முட்டை உடச்சி ஊற்றிடணும் இதில்.
சரி, மு முட்டை உடச்சி ஊற்று.
அதுக்கு முன்னே நான் உப்பு போட்டுக்கிறேன் கொஞ்சோண்டு.
உப்பு எப்படி அளவு தெரியும்?
எனக்கு தெரியாது, நான் கெஸ்டில் தான் போடுறேன்.
ஐயோ போதும், ஒரு உப்பு கரைச்சா கம்மி பண்ணிக்கலாம்.
ஆ சரி.
சரியா?
முட்டை தேவையான அளவு.
முட்டை தேவையான அளவா?
ஆமாம், நம்ம வந்து ஃபோர் மெம்பர்ஸ் இருக்கிறோம்ல, அதனால ஃபோர் முட்டை.
ஒரு முட்டை, நாலு முட்டை இல்லை. ஓகே, கோ ஆன்.
இப்படி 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 பண்ணணும்.
அதாவது
அது வந்து ஒயிட்டோ ஒயிட்டோ எல்லோவோ ஃபுல்லாக மிக்ஸ் ஆகும்.
பாரு, இதில் கூட சூறாவளி வருது.
இல்லை, இது வேர்ல்பூல்.
இது வேர்ல்பூல். ஓ ஏய், கண்டுபிடிச்சிட்டியா? சூப்பர்.
இது ஜாப்பனீஸில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா வேர்ல்பூலுக்கு?
என்ன தெரியலையே.
ஜாப்பனீஸில் ஜுமாக்கி.
வேர்ல்பூலுக்கு ஜாப்பனீஸில் ஜுமாக்கி.
ஆமாம்,
உனக்கு எப்படி ஜப்பான் தெரியும்?
ஏன்னா நான் அனிமே பார்க்குவேன். அதில் நருட்டோ தெரியுமா உனக்கு? நருட்டோ ஃபேமஸ் அனிமே.
ஆமாம் நருட்டோ. ஆமாம் நருட்டோ. ஆமாம்
அவன் ஃபுல் பேர் வந்து நருட்டோ ஜுமாக்கி.
நருட்டோ சுமாக்கியா?
அவன்கிட்ட ஒரு ஃபாக்ஸே இருக்கும். அந்த ஃபாக்ஸுக்கு நைன் டெய்ல் இருக்கும். அந்த ஃபாக்ஸை அவன் வயிற்றுக்குள்ளே வச்சு இது பண்ணிடுவாங்க, வயிற்றுக்குள்ளே வச்சு லாக் பண்ணிடுவாங்க.
லாக் பண்ணிடுவாங்களா?
ஆமாம், வயிற்றுக்குள்ளே வச்சு லாக் பண்ணிடுவான். அவன் வயிற்றுல வந்து இப்படி ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்.
ம்
அது இப்போ இந்த வேர்ல்பூல் இருக்கும்ல டிசைன், அந்த மாதிரி இருக்கும் அவன் வயிற்றுல.
ஆமாம். ஓ
அதுக்கு தான் அவன் பேர் நருட்டோ ஜுமாக்கி.
நருட்டோ.
ம் ஆமாம்.
நீ டீச்சர் தானே? ஸ்கூலில் போய் என்ன சொல்லித்தர? என்ன சார் ட்ரையல் பார்க்க போகிறேன். இங்கே சைட்லலாம் அப்ளை பண்ணணும், இல்லைனாக்கா இந்த முட்டை வந்து ஒட்டிக்கும். தொடப்பூச்சி முதல்ல எடுக்கணும் வெளியே.
ஏய், துடுப்பு குச்சி இல்லை, ஜாப்பனீஸ் குச்சி.
மக்களே, இந்த ஸ்டிக்கு பாருங்கள். ஹோட்டலில் சாப்பிட போனட்டில் ஆட்டையை போட்டுன்னு வந்துட்டா.
ஏய் வந்துச்சு
ஐயோ ஐயோ, ஆமாம் ஓகே, ரெண்டு குச்சி ரெடி.
பார்த்து.
ஊற்று பார்த்துக்கலாம். சாமி மணி ஊற்று, கொஞ்சமாக ஊற்று, நிறைய ஊற்றாத.
நம்மளுக்கு தெரியாதே பண்றதுக்கு.
போதும் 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 விடு, போதும் விடு.
ஏய், நான் பண்றேன்.
சரி, இந்த லாஸ்ட்ல இருந்து வா, லாஸ்ட்ல இருந்து வா. ஒரு குச்சி அங்கே, ஒரு குச்சி இங்கே.
ஓ லாஸ்ட் ஒரு குச்சி.
அப்படியே கிட்ட கொண்டு வா. ஆ அப்படியே பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
ம் வருது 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 வருது. இரு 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 இரு.
சுத்து சுத்து, நீ சுத்து, நீ சுத்து, அப்பதான் வரும்.
நீ சுத்து, நீ சுத்து. ஐயோ வரல.
ஐயோ, ஆம்லெட் கிட்டே ஆயிடுச்சு.
ஐயோ இரு இரு, ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு. இரு இரு, நானே சுத்துறேன்.
ஆ
வரல வரல. இரு இரு இரு.
இது டொர்னேடோ மாதிரி தெரியலையே.
இரு, வரும் வந்துச்சு.
ஆ எங்க வந்துச்சு? அங்க பாரு, எல்லாம் குழப்பி போச்சு.
ஏய் டொர்னாடோ தான். ஏய் டொர்னாடோ தான் மூடு.
டொர்னேடோ இல்லை, அது ஏதோ மோமோஸ் நாளா மடிச்சு வச்சு.
ஏய்
நான் இப்படி பார்க்கல வீடியோ.
ஏய் எப்படி தான். ஆமா ஏய் பைத்தியம்.
ஏய், I'm chef girl. இது வெறும் ஆம்லெட் தான், இது வாயில் போட்டுக்கோ. வேற ஒரு புதுசாக பண்ணி ஆகணும்.
ஏய் நம்ம ஆரிகனவே போடல.
இது இல்லைன்னா மட்டும் சூப்பராக இருக்குமா?
ஆ சூப்பராக இருந்துக்கும்.
Six and a half hours later.
எங்கடி டொர்னேடோவை காணோம்?
இது டொர்னாடோ இது ஆம்லெட்.
ஆம்லேட்டா?
ஆமாம், நான் டொர்னாடோ பண்ணேன்.
டொர்னேடோ ஆம்லெட்லாம் போடுறாங்களா? முடிஞ்சு ரெண்டு முட்டை over.
One eternity later.
நாங்கள் வந்து ட்ரை பண்ணது வந்து டொர்னாடோ ஆம்லெட் தான். ஆனால் வந்து டொர்னேடோ பாதி தான் வந்துச்சு. ஸோ இது பட்டர்ஃப்ளை ஷேப்பில் இருக்குது. Butterfly omelette.
Butterfly omelette
அது நமக்கு என்னன்னா எப்பவுமே நம்ம வந்து புதுசாக எதனா பண்ணணும். எல்லோரும் பண்ணுறதே பண்ணுறது எங்களுக்கு பிடிக்காது. நாங்கள் எப்பவுமே இன்னோவேட்டிவாக பண்ணுவோம்.
இன்னோவேட்டிவா பாரு, என்ன இன்னோவேட்டிவா.
இன்னோவேட்டிவாக இப்போ துப்போம் சாப்பிட இது வரையும் வரும். இது வந்து எப்படி சாப்பிடணும்னா சைனீஸ் எப்படி சாப்பிட்றாங்கன்னா சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் கூட தான் சாப்பிடணும். சூப்பராக பண்ணியிருக்கா பவி. சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் செம்மையாக. டெக்ஸ்சர் பாருங்க, என்ன டெக்ஸ்சர், என்ன கலரு. இது எப்படி சர்வ் பண்ணணும்னு இப்போ நாங்கள் வீடியோவில் காட்டுறோம்.
ஆ,
ம் ஓகே, அழகாக கவுத்துட்டு
இப்படி அழகா போட்டுட்டு
தட்டணும். ஓகே,
நல்லா தட்டிட்டு தட்ட வந்துடும்.
ஏய் சூப்பர்.
இப்படி வச்சு
இப்படி தான் வைக்கிறாங்க அவங்க சைனீஸ் பீப்புள்.
ம்
ஏய் சூப்பராக இருக்குது. மேலே எதனா டாப்பிங் எதனா வைக்கணும்ல. சைனீஸ் பவுல் மேலே வந்து சிக்கன் மஞ்சூரியன் வச்சுட்டு அப்படியே எக்கு கொஞ்சம் ரைஸ் கொஞ்சம் சேர்த்து ஆம்லெட்டோட ரைஸு.
எப்படி
ஃப்ரைட் ரைஸ்க்கும் அதுக்கும் செம்மையாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பாருங்க, சூப்பர். ம் இந்த மாதிரி அடிக்கடி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ்ஷெல்லாம் வந்து வீடியோஸ் போடுறோம். ஃப்ரீ டைமில் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணான்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுவாங்க, பண்ணி காட்டணும். ஓகே சரி, இந்தா போய் சாப்பிடு.
ஆ
ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கா. அடி பாவி, ஒரு சிக்கன் மஞ்சூரியன் ஆர்டர் பண்ணியிருக்கா.
கேட்டாங்க கேட்டாங்க அவங்க கேட்டாங்க.
ஐயோ.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.